Hello friends, evening snacks ரொம்பவே ஆரோக்கியமான, ரொம்ப சுவையான, அதே சமயத்தில் ரொம்ப சுலபமாக பண்ணக்கூடிய காய்கறிகளை வச்சு கம்பு கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு கார கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு முழு கம்பை வெறும் வாணலியில் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் கசப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு நிமிஷம் வறுத்தாலே போதும், நல்ல கமகமன்னு வாசனை வரும். இதை உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக உப்பு, இந்த வறுத்த கம்பையும் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இன்றைக்கி நான் ஒரு கப் கம்பு வச்சு தான் பண்ண போகிறேன். அடுத்து இப்போ வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கணும். பொடியை நறுக்கின காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கேரட், பீன்ஸ் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். காய்கறிகளை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ இதை நம்ம வேக தான் வைக்க போகிறோம். ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு ஒரு கப் கம்புக்கு ரெண்டு கப் தண்ணீர் விடணும். தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பித்த பிறகு அரைச்சி வச்சிருக்க அந்த கம்பு மாவை அதில் போட்டு கைவிடாமல் கலரினோன்னா நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். கட்டியெல்லாம் தட்டாது, அதனால கைவிடாமல் கலரினாலே போதும். இது கார கொழுக்கட்டைன்றதுனால விருப்பமான காரத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். தேவைப்பட்டால் நம்ம காய்ந்த மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய் சேர்த்து கூட பண்ணலாம். கடைசியாக இதில் கால் மூடி தேங்காய் துருவலை சேர்த்து கலந்து விட்டுட்டோம்னா கெட்டியான கொழுக்கட்டை மாவு ரெடி ஆகிடும். கையில் ஒட்டாமல் இது மாதிரி கெட்டியான பிறகு கை பொறுக்கிற சூட்டில் ஆறின பிறகு இதை இட்லி தட்டில் கொழுக்கட்டைகளை பிடிச்சு வச்சிடணும். நம்மளோட இந்த Venus Cooking Channel, நம்மளோட இன்னொரு channel S two C cooking channel, ரெண்டுத்துலேயும் நிறைய பலவிதமான கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை அப்லோட் பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு ராகி கொழுக்கட்டை, கோதுமை கொழுக்கட்டை, ரவை வச்சு கொழுக்கட்டை, அரிசி மாவில் கொழுக்கட்டை, இனிப்பு காரம் ரெண்டு ஆப்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. மறக்காமல் அந்த வீடியோஸும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பல ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கார கொழுக்கட்டை டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே உகந்த உணவாகும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடான பிறகு இந்த கொழுக்கட்டைகளை வச்சு சரியாக பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா கமகமன்னு ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான கம்பு கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடும். இந்த கொழுக்கட்டை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.